அடுத்ததாக சிறப்பு பேச்சாளராக நாங்கள் ஒரு நட்சத்திர குழுவோட தான் கொடுத்துருக்கோம். எனக்கு வழிகாட்டி என்னை இந்த நிலைக்கு சோட உலகத்தில் கொண்டு முதல்ல சேர்த்த பெருமை எங்களுடைய சகோதரர் தான், வேற யாரும் இல்லை. நவக்கிரக மித்ரன் செல்வம் ஐயா அவர்களை மேடைக்கு வந்து சிறப்புரையாற்றும்படி கேட்டுக்கிறேன். என்னை முத முத இந்த சோட உலகத்துக்குள்ள கொண்டு வந்து விட்டு பாலா சட்டை ஒப்படைச்சாரு. அவர்னாலதான் இந்த இடத்துல நான் வந்து நிற்கேன். இவர் இல்லைன்னா நான் இன்னைக்கு இல்லை. அந்த ஒரு பெருமையாக இருக்கு. ஐயா சிறப்புரையாற்றும்படி கேட்கிறேன். அவருக்கு பொன்னாடை பொறுத்த நம்ம பாலாசாரி அவர்களே அழைச்சி பொன்னாடை குருஜி ஐயாவும் சின்ராஸ் ஐயாவும் சேர்ந்து இந்த பொன்னாடையை பொறுத்த வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். தெரியாது, தெரியாது. ஐயாவை சிறப்பு அன்போடு அழைக்கிறேன்.
ஆன்றோர்கள் சான்றோர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சக்திவேல் ஐயா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பாக முகநூலில் தான் வந்து எனக்கு பழக்கமானார். அப்போ நான் வந்து தினம் வந்து ஒரு ஜோதிட பதிவுகள் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அதை பார்த்துட்டு அவர் கமெண்ட் போட்டுக்கிட்டே இருப்பார். அப்படி கமெண்ட் போடும்போது நான் ஒரு ஜோதிட கருத்து போடுறேன்னா அவர் நிறைய கருத்துக்கள் வந்து அந்த கமெண்ட்ல கீழே நிறைய போட்டுட்டு வருவார். அந்த போஸ்ட்டுக்கு வர லைக் மாதிரி இவர் கமெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா போஸ்ட்டுக்கு ஒரு 10 லைக் விழுதுன்னா இவர் கமெண்ட்டுக்கு ஒரு 5 லைக்காவது விழுந்துடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இவர் நாம் போட்ட கருத்தை வச்சு புதுசு புதுசாக நிறைய கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் போட்டு வருவார். சொல்லப்போனால் என் பதிவு வச்சு அவருக்கு நிறைய ஃபேன்ஸே உருவாயிட்டாங்கன்னா பார்த்தீங்களா. அவர் கமெண்ட் போட்டான்னா உடனே வந்து ஒரு 5 பேராவது லைக் போடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு திறமையாக வந்து பல புதிய கோணங்களில் யோசிச்சு போட்டுட்டு இருந்தார். அப்படி போடும்போது தான் ஒரு நாள் வந்து நானே அவருக்கு வாலண்டியராக வந்து உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவருக்கு நான் ஃபோன் பண்ணி பேசினேன். அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் வந்து சடையம்பட்டிங்கிற அந்த கிராமத்தில் இருக்கேன், நான் இந்த மாதிரி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நிறைய திறமை இருக்குது, நீங்கள் இப்படியே இருக்கக்கூடாது, நீங்கள் வெளியில் வரணும், வாங்க, என்னால் முடிஞ்சதை என்ன செய்ய முடியுமோ செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தினம் வந்து அவர் கூட நான் பேசிட்டு இருப்பேன். அவர் ஃபோன் பண்ணி, நான் ஒரு ப்ரைவேட் செக்டரில் வேலை செய்கிறேன், நான் வந்து பகுதி நேரமாக தான் இந்த ஜோதிடத்தை பார்க்குறேன், அதுவும் ஆன்லைன் மட்டும் தான் பார்க்குறேன், வீட்டில் பார்க்குறதில்ல. அப்போ இவர் வந்து என்கிட்ட என்னோட நேரம் எப்போ ஃப்ரீயாக நான் இருக்கிறேனோ மெசேஜ் போட்டு கேட்டு பேசுவார். ஆனால் ஆரம்பிச்சாருன்னு வச்சுங்களேன், ஒரு பாயிண்டை வச்சு 1 மணி நேரம் பேசுவார். அது கிராமத்து ஜோதிடத்துல நிறைய விஷயங்கள் வந்து அவர் நிறைய பேசுவார், எடுத்து சொல்லுவார்.
அப்படி இருக்கும்போது தான் ஒரு காலகட்டத்தில் வேலூர் ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் அவங்க மீட்டிங் நடத்தும்போது ஒரு சிறப்பு விருந்தினரை நீங்கள் யாராவது கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அப்போ வந்து நான் வந்து பாலா சார்கிட்ட வந்து சொல்லி, இந்த மாதிரி ஐயா இருக்கிறாரு, அவர் வந்து சாத்தூர் சக்திவேல் ஒரு நல்லா பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நாங்கள் இங்கே வேலூரில் தான் அவரை மேடை ஏற்றுறோம். அந்த முதல் மேடையே பார்த்தீங்கன்னாக்கா அவர் அட்டகாசமாக பேசினார். நிறைய கதைகள் அதெல்லாம் சொல்லி, நிறைய ஜோதிட கருத்துக்கள்லாம் சொல்லி, அங்கே இருக்கிற எல்லாரையுமே மொதல் மீட்டிங்ல எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிட்டார். யாரையும் திரும்பாம அளவுக்கு நல்ல ஒரு இது பேச்சு கொடுத்து அவங்கள எல்லாரையும் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டாரு. அந்த திறமையை பார்த்து தான் அவருக்கு மேலும் மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நிறைய ஜோதிட சங்கங்களுக்கெல்லாம் அவர் போய் பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் பண்ணும்போது அப்புறம் நான் சொன்னேன், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் ஃப்ரீயாகவே பார்த்துட்டு இருக்கிறார், நிறைய டிஸ்டர்பன்ஸ் வருது, இவர் ஒன்றும் பொருளாதாரத்தில் பெரிய நிலையிலையும் இல்லை. அப்போ நான் அவருக்கு என்ன சொன்னேன்னாக்கா, நீங்கள் இலவசமாக சொன்னீங்கன்னா ஜோசியத்தை மதிக்க மாட்டாங்க, அதனால நீங்கள் ஒரு தட்சணை போட்டு வாங்குங்க, அப்போ தான் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி அவரை ஃபோர்ஸ் கொடுத்துட்டே இருந்தேன். அவர் சொன்னார், என்கிட்ட கூகுள் பே இல்லை, அது இல்லை, இது இல்லை, சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்படிலாம் சொல்லாதீங்க, ஓப்பன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க, இப்போ கூட பாருங்க, அவர் பையன் அக்கௌண்ட்ல வச்சு தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னும் அவர் அக்கௌண்ட்டுக்கு வரல, அதையும் நீங்க வந்து ஓப்பன் பண்ணிடணும். ஸோ ஆமா, ஸோ இப்போ நல்ல ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாரு. இதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ இத்தனை பேர் அவரு, அதுவும் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் ஒரு இடத்துல ஒரு கூட்டி வச்சிருக்கிறாருன்னா அப்ப அவர் அந்த அளவுக்கு எவ்வளவு திறமையா இருக்கிறாரு, எவ்வளவு திறமை வாய்ந்தவர்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அவருக்கு ஜோதிடம் மட்டுமில்ல, வேறு பல திறமைகளும் இருக்குங்கிறது அவங்க சொந்தக்காரவங்களுக்கு வேணா தெரியலாம், ஜோதிடர்களாக தெரியுமா என்னன்னு தெரியல. அவர் பார்த்தீங்கன்னா சரி, நல்ல ஒரு நாடக டைரக்டரு, அதுக்கப்புறம் மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் சமையல் கலைஞர், இப்படி நிறைய பல்முக திறமையை வச்சிருக்க ஒரு நபர் அவரு. அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, எல்லாருமே அவரை வந்து ஒரு தகுதியான நபராக தான் நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு நல்லா பண்ணாரு. இந்த அன்னை ஜோதிடம் அவர் ஆரம்பிச்சதுல அவரை விட அதிகமா சந்தோஷப்பட்டது நாங்க தான். ஆமா, ரொம்ப வாழ்த்துக்கள் சார். நல்ல ஒரு தருணத்துல பெரிய பெரிய ஜாம்பவான்களை வச்சு இந்த விழாவை நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்க மென்மேலும் பல சாதனைகள் புரியணும். நீங்களும் வந்து இந்த மாதிரி பிரபல ஜோதிடர்கள் மத்தியில பிரபலமா நீங்க வந்து உட்காந்து நிறைய மேடைகளை தலைமை தாங்கிறதுக்கு நாங்க இன்னைக்கே உங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லிக்கிறோம். அதுக்கு அடுத்தாப்புல ஏதாவது ஜோதிட கருத்து சொல்லிடணும் இல்லையா, நம்ம ஜோதிட மீட்டிங்கு, அப்புறம் உங்களுக்கெல்லாம் போர் அடிக்கும். சும்மா ஒரு என்ன அப்படின்னாக்கா, நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருமே சொல்லுவாங்க, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அது ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு 3 கிரகம் இருக்கு. ஜோதிடத்துல 3 பெண் கிரகங்கள் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஒன்று வந்து சுக்கிரன், இன்னொன்று வந்து சந்திரன், அதுக்கப்புறம் ராகு. ஓகேங்களா? இந்த 3 பெண் கிரகங்களும் இருக்கிறாங்க. இந்த 3 பெண் கிரகங்களும் ஒருத்தர் ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தான்னா அந்த ஜாதகன் நல்ல வழியில மேல மேல போய்கிட்டு இருப்பான். இதுல ஏதாவது ஒண்ணு எசகு பெசகா இருந்துச்சு அமைஞ்சிச்சுன்னா அந்த ஜாதகனை ஃபர்ஸ்ட் பாருங்க, சந்திரன் மனக்காரகன். சரிங்களா? முதல்ல எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும்? வளர்ச்சியா இருந்தாலும் சரி, வீழ்ச்சியா இருந்தாலும் சரி, அது சந்திரன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்ப அந்த மனசு அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்ப அந்த சந்திரன் சரியில்லை அப்படின்னாக்க முதல்ல மனசு ப்ராப்ளம் அங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு அடுத்தாப்புல நமக்கு ஒரு ஆசையை கொடுக்கக்கூடிய கிரகமா எது வருது? சுக்கிரன். அப்ப இந்த சுக்கிரன் நல்லா இருக்கிறான்னா பிரச்சனை இல்லை. அவரு சரியில்லை அப்படின்னாக்கா அந்த சுக்கிரன் வந்து அந்த ஆசையை எப்படி, அதாவது அந்த ஆசையை வந்து வேற வழியில நெகட்டிவான வழியில கூட நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போவாங்க. இதுக்கு மேல ஒருத்தர் இருக்க ராகு, சரிங்களா? அவர் வந்து பேராசையை கொடுக்கக்கூடிய கிரகம், போகக்காரகன்னு சொல்லுவோம். நம்ம ஜோதிடத்துல ராகு வந்து போகக்காரன்னு சொல்லுவோம். போகம்னாக்கா வெறும் இந்த உடலுறவு அந்த விஷயம் நினைக்காதீங்க. எல்லாமே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சதா ஒரு 10 காஃபி குடிக்கிறவர்னாலும் அது அவருக்கு ஒரு போகம். இப்படி நிறைய அடுக்கிட்டே போகலாம் உதாரணங்கள். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ராகு வந்து சரியில்லை அப்படின்னா, இந்த 3 கிரகங்களும் ஒரு ஜாதகத்துல சரியில்லைன்னா அந்த ஜாதகனை கவிழ்த்து விட்டுடும். நம்ம எப்படி நம்ம பொது வாழ்க்கையில ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, அதாவது அவன் வாழறதும் வீழ்றதும் பெண்ணாலன்னு சொல்றாங்களோ, அது போல ஜோதிடத்துல ஒரு ஜாதகன் தோற்பதும் ஜெயிப்பதும் இந்த 3 கிரகங்கள் கையில தான் இருக்கு. அது போல நம்ம ஒரு லெவலுக்கு வளரும் போது அந்த ஆசையை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கு அதற்கு உண்டான வழிபாடுகள்லாம் செஞ்சு நாம வந்து பேராசையில தவறான வழியில போய் நம்ம எதுவும் மாட்டிக்காம நல்ல மேலும் மேலும் வளர்ந்து நல்ல பல ஜோதிட உறவுகளையும் சொந்தங்களையும் வளர்த்துக்கிட்டு மென்மேலும் வந்து நம்ம சக்திவேல் ஐயா வளரணும் அப்படின்னு சொல்லி இந்த உரையத்தோடு நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வமும் செல்வமும் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வம்ங்கிற வார்த்தை மாதிரி அவர் சொல்லிட்டு போறீங்களா, கொஞ்சம் இருந்து இன்னும் பேசுவாங்க அப்படின்னு நினைச்சோம். இருந்தாலும் இந்த இடத்துக்கு அழகு சேர்க்கிற மாதிரி அழகான வார்த்தையை கொடுத்து செல்வ செழிப்போட எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டாரு. என்னையும் செல்வந்தனை ஆக்கிட்டாரு. இருந்தாலும் அவருக்கு மீண்டும் ஒரு முறை எங்கள் அன்னை சோழத்தின் நிலையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு.